சென்னை மாநகரில் பொதுமக்களுக்கு பாதுகாப்பு அளிக்கும் வகையில் மின் கம்பிகளை பூமிக்கு அடியில் பதிக்க முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவிட்டுள்ளதாகவும், மழைக்காலம் தொடங்குவதற்குள் இதற்கான பணிகளை தொடங்குவது குறித்து பரிசீலிக்கப்படும் என்றும் சட்டப்பேரவையில் இன்று தெரிவிக்கப்பட்டது. தமிழக சட்டப்பேரவையில் கேள்வி நேரத்தின் போது இன்று வினா ஒன்றுக்கு பதிலளித்த மின்சாரத்துறை அமைச்சர் திரு பி. தங்கமணி, அனைத்து துறை அதிகாரிகளுடன் கலந்து பேசி பூமிக்கு அடியில் மின்பாதைகளை அமைக்கும் திட்டம் குறித்து முடிவு செய்யப்படும் என்றும், மழைக்காலம் தொடங்குவதற்குள் இதற்கான பணிகள் தொடங்குவது குறித்து பரிசீலிக்கப்படும் என்றும் தெரிவித்தார்.
மாண்புமிகு அம்மா அவர்கள் ஏற்கனவே ஆணையிட்டு இருக்கின்றார்கள். சென்னை மாநகரத்தில் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக அண்டர் கிரவுண்ட் கேபிள் போட வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அதிலே பல துறைகள் வருகின்ற காரணத்தினால், உள்ளாட்சி, ஹைவேஸ் என்று பல துறைகள் வருகின்ற காரணத்தினால், இந்த சட்டமன்றம் முடிந்ததற்கு பின்னால் அனைத்து துறை அதிகாரிகளையும் வைத்து ஒரு கூட்டம் அமைத்து அதை உடனடியாக ஏற்பாடு செய்யப்படும் என்று மாண்புமிகு அம்மா அவர்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கின்றார்கள். வர இருக்கின்ற மழை காலங்களுக்குள் அந்த பாதுகாப்பை ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கின்ற காரணத்தினால்.
மற்றொரு கேள்விக்கு பதிலளித்த வருவாய்த்துறை அமைச்சர் திரு RB Udhayakumar, முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா கடந்த 5 ஆண்டுகளில் 65 புதிய வட்டங்களை ஏற்படுத்தியுள்ளதாகவும், அதன்படி 110வது விதியின் கீழ் அறிவிக்கப்பட்டபடி சிதம்பரம் வட்டத்தை பிரித்து புவனகிரியில் புதிய வட்டம் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாகவும், விரைவில் வட்ட அலுவலகத்திற்கு புதிய கட்டடம் கட்டப்படும் என்றும் தெரிவித்தார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர்கள் சொன்ன இந்த புவனகிரி புதிய வட்டம் என்பது தமிழகத்தினுடைய தலைவிதியை மாற்றுகின்ற வகையில மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் 110 விதியின் கீழே ஒரு முத்தான அறிவிப்பாக நம்முடைய வருவாய்த்துறை வரலாற்றிலே இதுவரை இல்லாத வகையிலே 65 புதிய வட்டங்களை உருவாக்கி தந்த முதலமைச்சர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். அனைத்து கட்டடங்களுக்கும் நம்முடைய அரசு அலுவலக கட்டடங்களுக்கும் சொந்த கட்டடம் வழங்க வேண்டும் என்கின்ற அந்த லட்சியத்தோடு கடந்த 5 ஆண்டுகளிலே 377 புதிய கட்டடங்களை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் ஏறத்தாழ 360 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடிலே செய்து தந்திருக்கின்றார். ஆகவே இது புதிய வட்டம் உருவாக்கப்பட்டு அதற்கான கருத்துரு ஏறத்தாழ இன்றைக்கு 251 லட்சத்திலே இன்றைக்கு புரட்சித் தலைவர் இதயதெய்வ அம்மா அவர்களுடைய அரசு அதை பரிசீலனை உள்ளது. மாண்புமிகு உறுப்பினருடைய கோரிக்கை இதயதெய்வம் புரட்சித் தலைவர் அம்மாவுடைய மேலான கவனத்துக்கு எடுத்து சென்று மிக விரைவாக நம்முடைய கடலூர் மாவட்டத்திற்கு, ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், கடலூர் மாவட்டத்திலே புரட்சித் தலைவர் இதயதெய்வ அம்மா அவர்கள் தான் உங்களுடைய மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு புதிய கட்டடம் தந்தவர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் புரட்சித் தலைவர் இதயதெய்வ அம்மா அவர்கள். ஆகவே உங்களுடைய நம்முடைய கடலூர் மாவட்டத்திற்கு புதிய மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை கட்டித்தந்த நம் இதய தெய்வம் புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் இந்த வட்டாட்சியர் அலுவலகத்தையும் கட்டித் தருவார் என்கிற நம்பிக்கையோடு நீங்கள் இருக்கலாம் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் மாண்புமிகு உறுப்பினர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.